இந்த மாதிரி மட்டும் வந்ததுன்னு வைங்க,
ம்.
நமக்கு ஃபுல் ஈல்டு எடுக்கலாம்பா. இது லென்த்தை பாருங்களேன். ஆனால் எருவு தான் போட்டேன்.
ம்.
எருவு
நல்லா நல்லா.
கீழேருந்து எடுங்க இருக்குப்பா. கிட்டத்தட்ட அரை அடிக்கு மேலே முக்கால் அடி வரைக்கும் வந்துருக்கு. இங்கே பாருங்க, இது வந்து இது முழுக்க கொத்துன இடத்துல தான் பூச்சி வந்துருச்சு.
ம். என்ன கொத்தினது இது?
அணில், கிளி எல்லாமே வருது. அதுக்கு தான் சரி வந்த விதைய வந்து நம்ம
இந்த அந்த சோளத்தில் பார்த்தீங்கன்னா படைப்புழு வரும்ல?
இது எதுவுமே இல்லைப்பா, நான் அடிக்கலப்பா.
ம்.
இங்கே பாருங்க, இது வந்து இன்னும் கொஞ்சம் மழை மட்டும் வந்ததுன்னு வைங்க, இன்னும் நல்லா மொத்தமாக வந்திருக்கும்.
ம்.
என் கை மொத்தத்துக்கே கூட கருது இருக்குப்பா, உள்ளே இருக்கு.
ம்.
இது வந்து அந்த வெயில் தாக்கத்துக்குனால வந்து மணி பிடிக்காத போன காரணம்.
ம். ம். வெயில் இந்த வாட்டி அதிகம், தண்ணி இல்லைல்ல.
பற்றாக்குறை அவ்வளோ இருந்தும் இந்த ஒரு பாத்தியை காப்பாற்றியே ஆகணும்னு சொல்லி இதுக்கு மட்டும் முன்னால் விட்டம்பா.
ம்.
இன்னும் கொஞ்சம் இப்படி வாங்களேன். நம்ம இன்னும் கொஞ்சம் அந்த மீனோ அமிலம் இதெல்லாம் கரெக்டான அளவு கொடுத்துருந்தோன்னு வைங்களேன், ஈல்டு பயங்கரமாக கிடைக்க மாட்டேங்குப்பா. அந்த சிகப்பு கருதா தேடி தேடி கடிச்சு சாப்பிடுதுப்பா. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இதில் இந்த அளவுக்கு சாப்பிட்ருச்சு.
இந்த இந்த அணிலும்
இன்னும் கொஞ்சம் கவனித்து பார்த்துருந்தோன்னு வைங்களேன், இன்னும் பயங்கரமாக கிடைக்கும் ஈல்டு. ஆனால் அந்த அணில் தான் வந்து சாப்பிட்றது. லென்த்து பயங்கரமாக வருதுல்ல.
இங்கே பாருங்கண்ணே. இப்போ வந்து இது எவ்வளோ இப்போ அளவு போட்டிருக்கீங்கண்ணே?
பாப்பா, இதுக்கு இந்த அண்ணன் மட்டும்தான்ப்பா.
ஒரு 5 சென்ட்டு,
5 சென்ட் வராதுப்பா,
ஒரு 2 சென்ட் வருமா?
2 சென்ட் வரும்பா.
அந்த சோள பயிருக்கும் அந்த மக்காசோளத்துக்கும், அதாவது மஞ்சள் மக்காசோளத்துக்கும் இந்த மக்காசோளத்துக்கும் சிவப்பு மக்காசோளத்துக்கும் என்ன வித்தியாசம் நீங்கள் பார்க்குறீங்க?
ம், பெருசாக வித்தியாசம்லாம் ஒன்றும் இல்லைப்பா.
ம்.
நாம் அதை வந்து கரெக்டான அளவு இதை கொஞ்சம் பராமரிப்பு பண்ணி பார்த்தோன்னு வைங்களேன், இன்னும் பயங்கரமாக வரும்.
பராமரிக்கணும்.
என்ன ஒன்று, களை வெட்டுறதுக்கு பதில் நம்ம இதை பில்லு எடுக்காமல் விட்டதுக்கு பதில் நல்ல திருத்தமாக எடுத்திருந்தோன்னு வைங்க, இன்னும் கொஞ்சம் கிடச்சிருக்கும்.
செடி அதில் கொஞ்சம் அடிபட்டுருச்சு.
அடிப்படல, செடிலாம் வந்துருச்சு.
ம். ம்.
பில்லு வந்து பாதி இதனுடைய இதுக்கு சேரக்கூடியதை பாதி அது சாப்பிட்ருச்சு.
அது சாப்பிட்ருச்சு சத்து.
ஆமாம், இல்லைன்னு வைங்க, இந்த அளவுக்கு பில்லு இவ்வளோ பில்லு இருக்கும்போது இந்த அளவுக்கு நமக்கு ஈல்டு கிடைக்குதுன்னாக்கா, பில்லு இல்லாமல் பார்த்துக்கிட்டோன்னு வைங்களேன், இன்னும் பயங்கரமாக வந்திருக்கும்.
ம். கீரிப்புள்ள வந்து இந்த மாதிரி.
இதில் சாணம் போட்டிருந்தோம்பா அவ்வளவும்.
ம் ம்.
அதை கீரி வந்து வந்து நோண்டி நோண்டி எடுத்துருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, காலடி தடமெல்லாம் தெரியும் பாருங்க. கீரி பண்ணி வருதுப்பா. இங்கே வாங்க, தெரியுதா? இதில் பூரா எல்லாம் சாணம் தான்.
ம்.
இது வந்து பசலை வந்து முளைச்சி
அது.
ஓஞ்சிருச்சு. இந்த ஒரு கொடி பாருங்க எவ்வளோ பெரிய பசலை வந்திருக்குன்னு. மருந்து அடிச்சிருந்தா இதெல்லாம் வந்திருக்காது.
ம்.
பசலையே ஆள் உயரத்துக்கு வந்திருக்குதுப்பா.
இப்போ களைக்குமே நீங்கள் மருந்து அடிக்கல எதுவும்?
அடிக்கல, அடிச்சிருந்தேன்னு வைங்க இன்னும் நல்லா ஈல்டு கிடைச்சிருக்கும்.
ம்
ஆனால் இதுக்கு அடிக்கக்கூடாதுன்னு தான் நான் அந்த அடிக்கல.
ம்.
இவ்வளோ பெரிய பில்லு வந்து காஞ்சி போச்சு. இங்கே பாருங்க, இதுவும் சிகப்பு தான். இந்த அளவுக்கு எல்லா தட்டையுமே இருந்ததுப்பா.
எனக்கு என்னமோ அதோட இது கொஞ்சம் தட்டை கொஞ்சம் வலுவாக வந்த மாதிரி தெரியுது.
ஆஹா, நான் இதில் அவ்வளோ எருவு முழுக்க இதில் போட்டேன்பா. எருவு, ரெண்டாவது சாம்பல்,
ம்.
மாட்டு கோமியம். நைட்டு முழுக்க மாடு இதுலேயே தான் கட்டியிருந்தேன். ஒரு 10-20 நாள் இதில் கட்டியிருந்தேன், அவ்வளோதான். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இதை பாருங்க, இதை பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. இது எல்லாமே சாணம். இதில் இவ்வளவுக்கு சாணம் இருக்குது. அது இடம் முழுக்கவே அப்படி தான் இருந்தது. இதெல்லாம் மக்கி போச்சு.
இது தட்டையே நல்லா வெறப்பாக இருக்குண்ணே.
வெறப்பு ரெண்டாவது இங்கே பாருங்க, இது முழுக்கவே சாணம்பா. அந்த சாணத்தில் உள்ள புழுவை சாப்பிட்றதுக்கு தான் வந்து நோண்டி இருக்கு. இது முழுக்க இங்கே பாருங்க, இந்த இடத்த பாருங்க, இது எல்லாமே வந்து இன்னும் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் இருக்குது. தண்ணியை விடல. இங்கே பாருங்க, சாணம் பாருங்க
அப்போ ஈரப்பதமும் இருக்குது.
இருக்கு. இங்கே பாருங்க
ஓ, பரவாயில்ல விடுங்க. ம். இல்லை, தட்டை நல்லா வெறப்பாக புடச்சி அப்படி பிடிக்குது பார்த்தீங்களா?
சாணம்பா. அந்தாண்ட வந்து காட்டுறேன் பாருங்க, மாடு எப்படி கட்டியிருந்தேனோ அதே மாதிரி அந்த இடம் முழுக்க கட்டியிருந்தேன். சரி சரி சரிப்பா.
மூணு காட்டுங்க, இப்படி காட்டுங்க. இந்த பக்கம் இப்படி வாங்க. ம்.